இஸ்ரேல் பாலஸ்தீன் இடையேயான போர் தற்போது திசை மாறி இஸ்ரேல் லெபனான், இஸ்ரேல் ஈரான் போராக மாறியுள்ளது. ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா, ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா போன்ற அந்த அமைப்பின் தலைவர்களை இஸ்ரேல் படுகொலை செய்தது. இதன் விளைவாக கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி ஈரான் பதிலடி தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக தொடுத்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு, எங்களை தாக்குபவர்களை நாங்களும் திரும்ப தாக்குவோம், இதில் எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டோம் என கூறியுள்ளார். அதேபோல் ஈரானுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு அட்வைஸ் ஒன்றை சொல்லி பதற்றத்தை அதிகரித்துள்ளார். அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவில் டொனால்ட் ட்ரம்ப் பிரச்சாரம் மேற்கொண்டபோது ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது இஸ்ரேல் டார்கெட் வைக்க வேண்டுமா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அணு உலைகளை முதலில் தாக்குங்கள், மற்றவற்றை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என சொல்லியிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், ஈரானின் அணு உலையை இஸ்ரேல் தாக்க விரும்பினால் நிச்சயம் தாக்குவார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த பேச்சு தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உடனடியாக தங்கள் நாட்டு வீரர்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும்படி கூறியிருந்தார். இஸ்ரேல் ஈரானுக்கு பதிலடி கொடுப்பது இஸ்ரேலின் உரிமை என்பதும், அதேபோல் இஸ்ரேல் ஈரானின் உள்ள அணு உலை மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் கூறியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக தான் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் அணு உலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்க வேண்டும் என கூறி பரபரப்பை பற்ற வைத்துள்ளார்.